நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி Krishna Rao, ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிற பதிவு என்னன்னா, ஐயா நானும் இவ்வளோ சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கிறேன் செலவு பண்ணுறேன், இன்னும் வாடகை வீடு ஆகிப்போச்சு, வயசு அறுபது, ரிட்டையர் ஆக போகுது, சொந்த வீடே இல்லை, சொந்த ஃப்ளாட்டும் இல்லை, இப்படி சொல்கிறவங்க உண்டு. அதாவது இல்லிட்ரேட், படிப்பறிவு அவ்வளவு அவ்வளவு இல்லாதவர். அவர் எல்லாம் கை நாட்டு. உண்மையிலே சொல்கிறேன், குறை சொல்லலை. ஐயா அவங்க சொல்லுவாங்க, வாங்க நம்ம ஊருக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னுவார். சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அவர் கூட நம்ம வண்டி எடுத்துக்கின்னு போனால் ஐயா சொல்லுவார், அதோ தெரியுதுப்பார் அம்புட்டும் நம்ம நிலம், அப்படியே வியந்து போவோம். ஆமாம், படிப்பறிவு இல்லாதவர், ஏதோ தொழில் விவசாயம், அதே நேரத்தில் ஏதோ ஒரு தொழில் செய்து நிற்கிறாரு. அவருக்கு எங்கே பார்த்தாலும் நிலம். ஆமாம், என்னடா இருந்தாலும் இவ்வளோ பற்றிட்டு சம்பாதிக்கிறான், ஒரு ஃப்ளாட்டு இல்லை, சொந்த வீடு இல்லை, அவஸ்தைப்பட்டின்னு வாடகையில் இருக்கிறான், இவன் சாதாரணமாக இருக்கிறாரு, அந்த அளவு பெரிய டிகிரி ஹோல்டர் இல்லை, ஆனால் எங்கேயோ போகிறாரு. என்ன பார்த்தா வீடு நிலம் அமையணும்னா செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும். பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் ஓனர்ஸ்லாம் பாருங்க, செவ்வாய் உச்சம். ஆமாம், அதாவது செவ்வாய் மகரத்தில் இருக்கும், ரெண்டாவது கன்னி லக்னமாக இருக்கும். அதே நேரத்தில் ஒம்பது கூடிய சுக்கிரன் செவ்வாயோட சேர்ந்து இருப்பான். அஞ்சிலேயே ஒம்பது கூடியவன் அஞ்சில உச்சம் பெற்ற செவ்வாயோட சேர்ந்து இருக்கும். லேண்ட்லார்டு ஏக்கரா கணக்கில் பிரமாதமாக இருப்பார். ஆமாம், அது மட்டுமல்ல, நாலு கூடியவன் பதினொன்று கூடியவன் லாபாதிபதி, நாலு நிலம் வீடு, எங்கே பார்த்தாலும் வீடு. எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு வீடு இருக்குதியா. அவங்களுக்கு நாலு கூடியவன் லாபம், பதினொன்று கூடியவன் இணைந்து மகரத்திலேயோ கும்பத்திலேயோ இருந்தால் நிச்சயமா அவங்க பல வீடுகளுக்கு அதிபதி. முக்கியமா லேண்ட்லார்ட், பெருத்த பணக்கார மிராசுதார் அப்படின்னு சொல்லணும்னா செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டும்.
ஒருத்தர் சொல்கிறார், நான் ஐடியில் வேலை செய்கிறேன், மூணு லட்சம் சம்பளம், ஆறு லட்சம் சம்பளம், ஃபாரின்ல இருக்கிறேன், ஆனால் சொந்த வீடு இருக்காது. ஏன்? செவ்வாய் சரி இல்லை, அங்கே ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்குது, எப்படி கொடுக்கும்? எப்பவுமே ஒரு லேண்ட்லார்டு ஆகணும், ஒரு பணக்காரன் ஆகணும் அப்படின்னா கிரகங்கள் ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாது. சிலர் ஜாதகம் பார்க்க எங்களை வருவார், ஐயா நான் வியாபாரம் செய்யலான்னு இருக்கிறேன் அப்படி பார்ப்பேன். பத்தாவது ஸ்தானம் நல்லா தான் இருக்குது, சரியா தொழில் செய்யலாம், என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டால், நான் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டா அப்படின்வாரு. சரி, முதல்ல செவ்வாய் இவருக்கு எங்கே இருக்குது பார்த்தா மேஷத்தில். உண்மைதான், பிரமாதமான இடத்துலயே செவ்வாய் இருக்கு. சரி, அதை யாரு பார்க்குறாங்க? தனுசுல இருக்கிற குரு அஞ்சாம் பார்வை. கிளீனாக சொல்லுவேன், நீ பேப்பர் எடுத்துன்னு வா, கையெழுத்து போட்டு தரேன், இறங்கு ரியல் எஸ்டேட், இன்னும் ரெண்டு வருஷத்துல பாரு பிரமாதமாக வருவேன் அப்படின்னு சொல்லி அனுப்புவேன். ஆமாம், அதாவது செவ்வாய் விருச்சிகத்தில் மேஷத்தில் மகரத்தில் இருந்து அதை குரு பார்த்தால், சுக்கிரன் பார்த்தால், ரெண்டு கூடியவன் பார்த்தால், லாபாதிபதி பார்த்தால், அஞ்சு கூடியவன் பார்த்தால் ரியல் எஸ்டேட் நம்பி இறங்குங்க, யாரையும் கேட்க வேணாம், பல ஏக்கருக்கு அதிபதி. ஆமா, அதே நேரத்தில் சைக்கிளையே சுத்தின்னு இருக்கிற ஒருத்தர் இந்த மாதிரி யோகம் இருந்து வந்தார் பிரமாதமா. அதுக்கப்புறம் பாரியா, ஏன்னா அந்த செவ்வாயோட சுக்கிரன் சேர்ந்தான். ஐயோ, ஆடி காரு தான், பிஎம்டபிள்யூ தான், பத்து பதினஞ்சு ஒர்க்கர்ஸு, அமக்கலமான பங்களா. ஆமாம், என்ன பண்ணுறது, அவருக்கு கடவுள் கொடுத்தான், மாறி கொடுக்குறான். லட்சுமி அவனை பார்க்குது, பார்க்க பார்க்க பணம். அதாவது சிலர் செவ்வாய் நல்லா இருக்கு ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்க, மடமடன்னு பண்ண வருவாங்க. அதுக்கப்புறம் என்னையான்னா, இல்லையா நான் பண்ணேன் ஒரு பெரிய ஸ்கீம் போச்சு, அதில் கொஞ்சம் லாஸு. அது ஏன்யா? ஆமாங்க நீங்கள் பாருங்கன்னுவாரு. பார்த்தா அந்த செவ்வாயோட ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் சேர்ந்துருப்பான். அந்த தசை வந்தது, செவ்வாய் தூக்கி விட்டது. இந்த ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் சேர்ந்தான்.
சேர்ந்த உடனே அவன் புத்தி வந்தது அப்படியே இறக்கி விட்டது. ஆமாம், அதனால தான் சொல்லுவேன், செவ்வாய் நல்லா இருந்தாலும் நல்ல கிரகங்கள் அஞ்சு கூடியவன், நாலு கூடியவன், லாபாதிபதி, பாக்யாதிபதி, தனாதிபதி இவர்கள் இணைந்து பார்வை இருந்தாலும் பிரமாதமா செவ்வாய் தசை யோகத்தை கொடுக்கும். இந்த தசைங்க நடந்தாலும் ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்று அது சம்பந்தப்பட்ட திசை நடந்தாலும் பிரமாதமா செவ்வாய் மேஷத்தில் இருக்கு, வாரி கொடுக்கும் லேண்டு. அது மட்டுமல்ல, அதே செவ்வாய சுக்கிரன் பார்த்ததுன்னு வைங்க, லக்ஸரி சேரணும்னு இல்லை, பார்த்தா கூட போதும், பிரமாதம், எங்கேயோ வருவாங்க. ஆமா, அதனால real estate தாராளமா பண்ணலாம். பார்க்கறதுக்கு முன்னால செவ்வாய் நல்லா இருக்கா, உச்சம் பெற்று இருக்கா, ஆட்சி பெற்று இருக்கா பாருங்க. அதோடு ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்று கூடியவன் சேர்ந்து இருக்கிறானா அதையும் பாருங்க. பார்த்துட்டு சாதாரணமாக ஆரம்பிங்க. சரி, ரியல் எஸ்டேட்டு ஆரம்பம், அதிலேயே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டாயான்னு வருவான். பண்ணலாம். எப்படி? கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு சம்பந்தப்பட்டது இரும்பெல்லாம் இருக்குல்ல, சனி, அந்த செவ்வாய் மகரத்துல சனி இல்லத்தில் அமர்ந்து சனியோடு சேர்ந்தாலும் கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் சூப்பரா வருவான். அது மட்டுமல்ல, விருச்சிகத்துல செவ்வாய், சனி எங்க உச்சம் பெற்ற சனி பக்கத்திலேயே துலால ரெண்டிலேயே செவ்வாய் ஆட்சி பக்கத்திலே இருக்கிறதுனால அதுக்கும் ஒரு சக்தி உண்டு. புஷ்கல யோகம் மாதிரி சக்தி உண்டு. ஆமா, இல்ல செவ்வாயும் சனியும் சேரக்கூடாது. ஆனா இந்த இடத்துல ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் எல்லாமே சேர்ந்தா ரியல் எஸ்டேட்டும் வரும், அதுல கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணலாம், பெருத்த யோகத்தை கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய பதிவுல மளிகை கடை வைத்தால் முன்னுக்கு வருமா, ப்ரொவிஷன் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வருமா, மெடிக்கல் ஸ்டோர் வருமா, இப்படி எந்த வியாபாரம் பண்ணால் முன்னுக்கு வரலாம். எங்கையில பணம் இருக்கு, கடை தர ஆகட்டும், ஏதோ ஒரு கடை போடுவோம். போட்டா நம்ம ஜாதகத்துக்கு அது ஒத்து வரலைன்னா இழுத்து முடியும் தான் வரணும். ஆகவே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜாதகம் பாருங்க, எந்த கிரகம் நல்லா இருக்கோ அந்த கிரகத்துக்கு சம்பந்தப்பட்ட தொழிலில் அமர்ந்தால் ஐயா நீங்கள் பல லட்சங்கள் கோடிகள் சம்பாதிப்பீர்கள். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தர் சொல்லுவார், சார் நீங்கள் மெடிக்கல் ஸ்டோர் வைன்றீங்க, அதில் எனக்கு ஆர்வம் இல்லையே. ஆர்வம் இருக்கணும், இருந்தால் வைங்க, கண்டிப்பாக வருவீங்க. ஆனால் ஆர்வம் இல்லைன்னாலும் இருக்குன்னாலும் அந்த தொழிலுக்கு உங்கள் கிரகங்கள் இழுத்து கொண்டு போகும். ஏன்னா நான் ஒரு எக்ஸாம்பிள சொல்லிடுறேன். என் ஜாதகத்தை பார்த்து அந்த காலத்தில் ஜோசியர் சொன்னாங்க, நீ ஒரு பெரிய டாக்டர் ஆவ, நீ இன்ஜினியர் ஆவ அப்படின்னு. கடைசியில் நான் கம்பவுண்டரும் ஆகல, பெரிய இன்ஜினியரும் ஆகல, அஸ்ட்ராலஜி தான் வந்தேன். எப்படி லக்னத்துக்கு ரெண்டு கூடிய புதன் வாக்குஸ்தானத்தால சம்பாதிச்சுக்கின்னு இருக்கிறேன். அம்பாள் அனுகிரகம் நல்லா சம்பாதிச்சேன். இப்போ அருமையாக செட்டில் ஆயிட்டேன். ஆகவே ஜாதகம் பாருங்க, பார்த்து செய்யுங்க. நன்றி, வணக்கம்.